Tamil Ethayam. இன்றைக்கு நாங்கள் வந்து மருதனார்மடம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் அப்படியே பல்லு டாக்டர்கிட்டையும் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்களா தெரியும், இதுதான் மருதனாமட ஆஞ்சநேயர் கோயில். நல்ல பிரமாண்டமான கோயில். இப்போ திருத்த வேலைகள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஆஞ்சநேயர்கிட்ட பூசை பார்த்து அர்ச்சனை செய்த முடியும். ஐயா சொன்னார், தம்பி இந்த வேலைப்பாடுகள் நடக்குது, கருங்கல்லால் கோயில் கட்டி கொண்டிருக்கிறோம், அதை எடுத்து நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னார். அதான் நான் எடுத்த. நான் இந்த வீடியோவை பார்க்குறார்கள் மருதனாமட ஆஞ்சநேயர் கோயிலுக்கு திருப்பணி செய்ய விரும்பினால் ஆலயத்தோட தொடர்பு கொண்டு உங்களோட திருப்பணியை செய்யலாம். அப்படியே ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு வெளியில் வேற ஒப்போசிட்டில் பல்லு டாக்டர் இருக்கிறார். அப்போ அம்மா சொன்னால் பல்லு டாக்டர்கிட்ட தம்பி காட்ட வேணுமெண்டு. அப்போ கொண்டே காட்டினால் டாக்டர் சொன்னார், ரெண்டு பல்லு பிடுங்க வேணும் அம்மான்ட்டு. அப்போ அம்மாவுக்கு ரெண்டு பல்லு பிடுங்கியாச்சு. இங்க பாருங்க, நாங்கள் மருதனாமட ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் அப்படியே பல்லு டாக்டர் டைம் போட்டு வரைக்க ஒரு நொங்கு குழி ஒன்று வண்டி கொண்டு வந்து நான் வெட்டி குடிப்போம், சூப்பராக இருக்கும். இப்போ கொண்டு வந்த நொங்கை வெட்டி குடிக்க போகிறோம் மக்களே. கத்தாரி கத்தி முடிஞ்சுவோம் இதை வெட்ட. வேறுங்கோ நொங்கு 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 வேறுங்க சீவலை. ஆமாம், வீடியோ எடுக்கிறத விட தனியாக இருக்கிறேன், அந்த மாதிரி இருக்கு. தெரியுதோ மக்களே? பாருங்கோ, நல்ல நொங்கு. ஓகே, சூப்பர். சின்ன கத்தி தான் சூப்பராக இருக்கு வெட்ட.
நல்ல கோல் போடுறாங்க.
ஐயோ, எவ்வளோ கூட வெட்டி விட்டுட்டேன். இதாங்க. நான் என்னடா உடுப்பில் பறக்குது, கரண்டியால் சாப்பிட போகிறேன். கணக்கான வெறும்.
ரொம்ப நல்லா இருக்கும்.